Thamarai நேயர்களுக்கு வணக்கம். கோயம்புத்தூர்ல இருக்க இஷா மையம் யானை வழித்தடத்துல இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பல காலமாவே இஷா மையம் மேல இருக்குது. இது ஒரு கேஸ் ஆகி அது கீழ் court, high court, supreme court போய் இல்லை அப்படின்ற ஒரு தீர்ப்பு வந்துமே இன்னைக்கும் அது யானை வழித்தடத்துல தான் இருக்கு அப்படின்னு பல பேராலும் பேசப்படுது. இப்போ நான் இதை பத்தி பேசுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஒரு நூற்றி அறுபத்தி ஒன்று பக்கமுடைய ஒரு சர்வே ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல அவங்க நாற்பத்தி இரண்டு புதிய யானை வழித்தடங்களை கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாற்பத்தி இரண்டு புதிய யானை வழித்தடத்துல வந்து எந்தெந்த இடங்கள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதமலை முருகன் கோவில், வெள்ளங்கிரி ஆண்டவர் கோவில், பொன்னுத்தம்மன் கோவில், அது மட்டும் இல்லாம ஈஷா மையமும் வருது. அதுவும் இல்லாம அவங்க விவசாயிகள் நிலமும் யானை வழித்தடத்துல வருது அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா தான் விவசாயிகள் இந்த விஷயத்தை கையில எடுத்து அவங்க இது தொடர்பா கலெக்டர் கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ப்ரெஸ்ஸை சந்திச்சவங்க பல விஷயத்த வந்து சொல்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க பாட்ட முப்பாட்ட காலத்துல இருந்தே இது வந்து எங்களுடைய பட்டா நிலமா இருக்குது, இங்கே தான் நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம், இங்க திடீர்னு வந்து இது யானை வழித்தடம் அப்படின்னு சொன்னா நாங்க எப்படி இதை ஏத்துக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுவும் இல்லாம அவங்க வெளியிட்ட அந்த நூற்றி அறுபத்தி ஒன்று பக்கமுடைய சர்வே ரிப்போர்ட் இருக்குது இல்லையா, அந்த சர்வே ரிப்போர்ட் எல்லாமே ஆங்கில மொழியில இருக்கு. விவசாயம் பண்ற எங்களுக்கு, விவசாயிகளா இருக்க நாங்களும் எங்க குடும்பம் விவசாய குடும்பம் தான், எங்களுக்கு எப்படி அந்த ஆங்கில ரிப்போர்ட்டை வந்து படிக்க முடியும், எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுவும் இல்லாங்க அதுவும் இல்லாம அவங்க ஒரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து Tamil Nadu forest department. So Tamil Nadu forest department ஏன் அதை வந்து ஆங்கில மொழியில வந்து வெளியிட்டிருக்கீங்க அப்படின்னு. அதுவும் இல்லாமல் அவங்க என்ன கேட்குறாங்க, நீங்கள் வந்து சர்வே எடுக்கிறதுக்கு முன்னாடி எங்ககிட்ட வந்து நீங்கள் கருத்தை கேட்டிருக்கணும் இல்லையா, நீங்கள் யாருமே வந்து கேட்கல. ஆனால் இன்னொரு விஷயம், அவங்க வெளியிட்ட சர்வே ரிப்போர்ட் இருக்கு இல்லையா, அதில் அவங்க கிளியராக இந்த ஒரு கால இடைவெளி நாங்கள் தரோம், அதுக்குள்ள உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது ஒரு ஆங்கில மொழியில இருந்தனால விவசாயிகளை வந்து அந்த ஒரு விஷயம் சென்றடையல. ஸோ இப்போ அதற்கான அந்த கால அவகாசம் முடிஞ்சிடுச்சு. இந்த நூற்றி அறுபத்தி ஒன்று பக்கமுடைய சர்வே ரிப்போர்ட்ல தொள்ளாயிரம் ஏக்கர் கொண்ட காருண்யா பத்தி எந்த ஒரு விஷயமுமே இதுல சொல்லப்படலை அப்படின்றதுதான் இங்க ஒரு பெரிய கேள்விக்குறியா எழுந்திருக்கு. மட்டும் இல்லாம அந்த விவசாயிகள் சில விஷயத்த வந்து சொல்றாங்க. என்னன்னா, யானைக்கு வந்து நீங்க காட்டுல சரியான பராமரிப்பு, உணவு, தண்ணி எல்லாமே கொடுத்தீங்க அப்படின்னா யானை காட்டை விட்டு நாட்டுக்குள்ள வராது. ஸோ அதற்கு தேவையான விஷயங்கள் இல்லை அப்படின்றதுனால தான் அது தன்னோட இடத்தை விட்டு நாட்டுக்குள்ள வருது. ஸோ அப்படி அது வர்ற இடத்தை எல்லாமே நீங்க யானை வழித்தடம் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி நீங்க சொன்னா விவசாயிகளான எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்க எப்படி பாத்துக்கிறது, எங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு கேள்விக்குறியா மாறும் இல்லையா. இது மட்டும் இல்லாம தற்போது யானைகளுடைய எண்ணிக்கை, அதாவது யானையோட பாப்புலேஷன் முன்னாடி இருந்ததை விட இப்போ அதிகமா இருக்கு அப்படின்றது கண்டிப்பா குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் தான். இந்த விஷயத்த நம்ம ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, உடல் தகனம் செய்யும் மின் மயானம், இதுவும் இஷால இப்போ புதுசா அவங்க கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அம்பேத்கர் பெரியார் அமைப்பு கலெக்டர் கிட்ட ஒரு மனுவை கொடுத்திருக்காங்க. ஆனா இப்போ அதை எதிர்க்கும் விதமா அங்க இருக்க மக்கள் வந்து அவங்களுடைய கருத்தை முன் வச்சு அவங்களும் ஒரு மனுவை வந்து கொடுத்திருக்காங்க. பிரஸ்ஸை சம்-, சந்திக்கும் போது அவங்க என்ன விஷயம் சொல்றாங்க அப்படின்னா, நாங்க காலங்காலமா இங்க யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா ஆறு கடந்து அந்த பக்கம் போய் தான் எங்களோட உ-, உடலை வந்து தகனம் செய்யற மாதிரி இருக்கும். ஆனா இப்போ இஷா மையத்துல எங்களுக்கு அதை வந்து கட்டி கொடுத்தாங்க அப்படின்னா அது எங்களுக்கு மட்டும் இல்ல, அங்க பக்கத்துல இருக்க வேற ஊர் மக்களுக்கும் அங்க இருக்க ட்ரைபல்ஸுக்கும் அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லான விஷயமா அமையும்னு சொல்லிட்டு மக்களே முன் வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கோயம்புத்தூர்ல இஷாவை சுத்தி நடக்கிற இந்த ரெண்டு விஷயத்துலையும் என்ன தீர்ப்பு வருது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.